போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய்யிப்புவிமுன் திகழ்தரும் உலகெலாம் தம்பால் மருவு சிற்றத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையா மதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திலங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள்வோயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலம செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியர் ஆகிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் குருவருளாலும் கைலை குருமணி உதகை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பரதேசியர் ஆகியோர், முதவை ஆதீனம் ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆகியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னா திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. அகமும் புறமும் அருளலம் பெறுகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டிருக்கின்றோம். வலது மூச்சு விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டுக்கொண்டே மௌன நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேர் ஒளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம்.
நன்னாள் விண்ணப்பம்.
இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801. ஆணித்திங்கள் 16ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை. 9ஆம் தேய்பிறை நண்பகல் 2 மணி வரை. ரேவதி மின்மீன் காலை 9:30 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 286வது திருக்குறள். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு.
ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு திரு கானப்பேராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. பள்ளமே வடர்சடை வாட்பட பாய்ந்த நீர் வெள்ளமே தாங்கினான் வெண்மதி சூடினான் கள்ளமே செய்கிலர் கருதிய கானப்பேர் உள்ளமே கோயிலாக உள்கும் என் உள்ளமே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மட்டார் மலர்கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டாரக் கொணர்ந்திற்றியோர் வெண்ணை வெடவாள் கொட்டாட்டொடு பாட்டொளி ஓவாத்துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வம்பு பூங்குழல் மாது மருகவோர் கம்ப யானை உரித்த கரத்தினர் செம்பொனாரிதழி மலர் செஞ்சடை நம்பர் போல் திரு நாகேச்சரவரே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள், சிரவை கந்தசாமி அடிகளார், வாயிலார் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி மின்மீன் இரண்டாம் திருமுறை. குறைவதாய குளிர் திங்கள் சூடி குனித்தான் வினை பறைவதாக்கும் பரமன் பகவன் பரந்த சடை இறைவன் எங்கள் பெருமானிடம் போல் இரும்பை தன்னுள் மறைகள் வல்லார் வணங்கித் தொழுகின்ற மாகாளமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமியின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 6. தானே சூழ் மண்ணுலகை ஆண்டே அழிபவர் தங்கள் வாழ்வின் இனிதன்றே நீ நினைத்தனையோ நெஞ்சமே எஞ்சுரா நிமல ஞானமதுற்றால் வானமும் வையமும் வந்து தாழ்வணங்கும் மெய் வாழ்வு காண்டலும் வீண் முற்போன நாட்கிறங்கவும் வரும் என நலோர் உகன்றதோரிலை கானே.
கைலை குருமணி அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. பணியே நாளும் புலன்வழி செல் பாவி மனத்தைத் திருத்தியிட துணியேனினும் மோகமுடன் தொல்லை காமா வெண்பகையாம் பிணிசேர் வஞ்சம் அழுக்காரும் பிறக்கும் தீய நெறியேனும் தனியா வினைகள் அகன்று உய்யனின் தாமரைத்தாள் தந்தருள்வாயே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. வேண்டுதல் வாழ்த்து. திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறை உணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வழி துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பிரியா, மேகனாவின் அண்ணன் மகன் அஸ்வின், கோசாம்பிகாவின் தோழி சௌமியா, நந்தினி, வணிகவியல் கோகிலா, வணிகவியல் தாரணியின் அன்னி சுபாசினி ஆகியோரும் மணநாள் காணும் பாளையங்கோட்டை சண்முகப்பிரியா ராஜ்குமார் இணையர்கள், இலக்கியவியல் உமாமகேஸ்வரனின் பெற்றோர் செல்லவேல் தாய்மணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
மாமரை முனிகள் வாழி மரகத வள்ளியோடும் பாமரை மனுபுல போற்றும் பட்டினாயகனார் வாழி காமரு வெள்ளிமன்றுள் கண்ணுதல் நடனம் வாழி பூமொழி உலயம் முற்றும் வாழிய வாழியவே. வையம் நீடுக மாமழை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னெறி தழைத்தினி தொங்குக தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாயம். அருள்மிகு அம்பலவாணப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்றைய பரிதி வழிபாட்டிலும் கல்லூரியில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.